வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் மதிய நேர செய்திகள். செய்தியாசிரியர் MD Lucius. முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழர்களுக்கு எதிராக மஹிந்த செய்த செயல் மீண்டும் அநுர நடைமுறைப்படுத்துவது ஏன் என கேள்வி. கட்டாரில் உயிரிழந்த இலங்கையர்களின் குடும்பங்களுக்கு 19 கோடி ரூபாய் இழப்பீடு, வெளியான முக்கிய தகவல். அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான நிவாரணம் குறித்து புதிய தகவல், வெளியான சுற்றறிக்கை. முடக்கப்பட்ட டொனால்ட் ட்ரம்பின் வங்கிக் கணக்குகள், உடனடியாக வழக்கு தொடர்ந்த ட்ரம்ப். 800 பேரின் மரண தண்டனையை நானே நிறுத்தினேன் என கூறிய ட்ரம்ப், பதிலடி கொடுத்த ஈரான்.
உள்நாட்டு செய்திகள்.
இனவாதிகளான ராஜபக்சர்கள் கொண்டு வந்த கிவுலோயா திட்டத்தை அரசாங்கம் தொடர தீர்மானித்துள்ளது. திட்டத்துக்கு தமிழ் பிரதிநிதிகள் எவரும் இணக்கம் தெரிவிக்கப் போவதில்லை என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சுட்டிக்காட்டினார். பாராளுமன்றத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை இதனை தெரிவித்த அவர்,
This Kibuloya project that the cabinet has approved, it was something that was started by the Rajapaksas, and the Prime Minister knows what the Rajapaksas are. In 2013, soon after the war, this Kibuloya project was orchestrated where there were supposed to be settlements. Nearly 6,000 Sinhala families were going to be settled under this scheme.
Kibuloya திட்டத்தை ராஜபக்சக்களே ஆரம்பித்தனர். அவர்கள் தமிழர்களுக்கு எதிரான இனவாதத்தை முன்னெடுத்தவர்கள். யுத்தம் முடிந்த பின்னர் 2013ஆம் ஆண்டு காலத்தில் 6000 சிங்கள குடும்பங்களை குடியேற்றுவதற்காக இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது.
In areas where in 1984, due to systematic military operations in those areas, people from the Mullaitivu East and Vavuniya North, Tamil people who had lived there for centuries were systematically driven away. They were displaced. And before they could return, there were Sinhala colonization projects that took place. Now, this has been a long-standing vexed issue.
1984ஆம் ஆண்டு கால பகுதியில் முல்லைத்தீவு கிழக்கு மற்றும் வவுனியா வடக்கு பகுதியிலிருந்து இராணுவ நடவடிக்கையில் தமிழ் மக்கள் அங்கிருந்து வெளியேறினர். இவ்வாறான நிலைமையில் அங்கு சிங்கள மக்களை குடியேற்றும் முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டன. யுத்தம் முடிவடைந்த பின்னர் தமிழ் மக்கள் அங்கு சென்றபோது வன பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் இடங்களை கையகப்படுத்தியிருந்தனர். இது சிங்கள மக்களை குடியேற்றுவதற்காக பயன்படுத்தப்படுகின்றது.
Kibuloya project Is a key problem with regards to that in the northern province. And we had been severely opposing this, not only us, including members from the other Tamil parties representing the Northeast have been severely opposing. Now, if you look at that project, this is the official position of that project. The entirety of the settlements that are going to take place is Sinhalese.
கியூலோயா திட்டம் மிகவும் பிரச்சினைக்குரிய விடயம். இதற்கு நாங்கள் கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்துகின்றோம். ஏனைய வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள தமிழ் கட்சிகளும் இதனை எதிர்க்கின்றன. இங்கு முழுமையாக சிங்கள மக்களே குடியேற்றப்படுவர். இவ்வாறான வேலை திட்டங்கள் ராஜபக்சக்களால் கொண்டு வரப்பட்டன.
You call the Rajapaksas racist, but you're doing it. And in addition to that, the Rajapaksas allocated 7 billion rupees to carry out this project. You have increased that by a further 2 billion.
ராஜபக்சர்கள் ஆட்சியை நாங்கள் இனவாதம் என்றோம். ஆனால் உங்களின் ஆட்சியிலும் அவ்வாறான திட்டங்கள் கொண்டு வரப்படுகின்றது. அப்படியென்றால் நீங்கள் செய்வதும் அவ்வாறான இனவாத வேலைகளே. ராஜபக்ஷ அரசாங்கம் இந்த திட்டத்துக்கு 7 பில்லியன் ரூபாவை ஒதுக்கியிருந்தது. தற்போதைய அரசாங்கம் இந்த நிதியை அதிகரித்துள்ளது. இதன் மூலம் அரசாங்கம் எங்களுக்கு சொல்லும் செய்தி என்ன?
Thaiyiddy Vihara that was built on private land. I challenged the president. It was built on private land. When the Thaiyiddy Tissa Vihare land is already there, nothing was done there. They took private land. When we are protesting that private land has been confiscated illegally, the president goes and calls that racist. What is the message you're telling us?
யாழ் தையிட்டி விகாரைக்கென காணி இருக்கும் போது அதனை விடுத்து தனியார் காணியில் விகாரை நிர்மாணிக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் நாங்கள் போராட்டத்தை நடத்தும் போது எங்களை இனவாதி என்று ஜனாதிபதி கூறுகின்றார். இதன் மூலம் கூறும் செய்தி என்ன? மீண்டும் எங்களை ஜனாதிபதி இனவாதி என்று கூறினால் இதனை என்னவென்று கூறுவது என அவர் கேள்வி எழுப்பினார். கட்டாரில் பணியாற்றிய போது உயிரிழந்த இலங்கையர்களின் குடும்ப உறவினர்களுக்காக 197 மில்லியன் ரூபாவுக்கும் அதிக இழப்பீட்டுத் தொகையை பெற்றுக் கொடுக்க டோஹாவில் உள்ள இலங்கை தூதரகம் 2025ஆம் ஆண்டில் நடவடிக்கை எடுத்துள்ளது. தூதரகத்தினால் இவ்வாறு பெற்றுக்கொள்ளப்பட்ட மொத்த இழப்பீட்டுத் தொகை 19,77,19,710 ரூபாய் என தெரிவிக்கப்படுகின்றது. இதில் 2,36,41,182 ரூபாய் பணம் தூதரகத்தின் ஊடாக நேரடியாக உரிய குடும்பங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஏனைய 17,40,78,528 ரூபாய் பணம் இலங்கையில் உள்ள குடும்ப உறவினர்களிடம் ஒப்படைக்கப்படுவதற்காக கொழும்பில் உள்ள வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. விசேடமாக 2014ஆம் ஆண்டு முதல் தீர்க்கப்படாமல் இருந்த சில வழக்குகள் தொடர்பான இழப்பீட்டுத் தொகைகளையும் இம்முறை பெற்றுக்கொள்ள முடிந்தமை குறிப்பிடத்தக்கது. எவ்வாறாயினும் கடந்த 2024ஆம் ஆண்டிலும் இத்தூதரகம் 172 மில்லியன் ரூபாவுக்கும் அதிக இழப்பீட்டுத் தொகையை இலங்கை குடும்பங்களுக்கு பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுத்திருந்தமை நினைவூட்டத்தக்கது.
அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான நிவாரணம் வழங்குவது தொடர்பாக நிதியமைச்சினால் புதிய சுற்றறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மற்றும் தடைப்பட்ட வணிகங்களுக்கு வழங்கப்படும் நிவாரணங்களை விரிவுபடுத்துவதே இதன் நோக்கமாகும். அதற்கமைய கைத்தொழில் அமைச்சில் பதிவு செய்த தனியார் சிறிய மற்றும் நுண் தொழில் முயற்சியாளர்களுக்கு அலகொன்றுக்கு 2 லட்சம் ரூபாய் வீதம், பிரதேச செயலகங்களில் பதிவு செய்த தனிநபர் சிறிய மற்றும் நுண் தொழில் முயற்சியாளர்களுக்கு அலகொன்றுக்கு 2 லட்சம் ரூபா, நிரந்தர கட்டிடத்தில் வீட்டு அடிப்படையில் இயங்கும் பதிவு செய்யப்படாத வணிக தொழில் முயற்சியாளர்களுக்கு அலகொன்றுக்கு 50,000 ரூபா வழங்கப்படவுள்ளது. மேலும் பதிவு செய்யப்படாத உற்பத்தி தொழில்கள் மற்றும் பசுமை இல்லங்கள் போன்றவற்றுக்கு அலகொன்றுக்கு 50,000 ரூபா, பாதசாரிகள் மற்றும் நடமாடும் வியாபாரம் புரியும் உள்ளிட்ட தற்காலிக வர்த்தகர்களுக்கு அலகொன்றுக்கு 25,000 ரூபா வழங்கப்படவுள்ளது. குறித்த சுற்று நிருபத்தில் கொடுப்பனவு நிபந்தனைகள் சிலவும் வழங்கப்பட்டுள்ளன. அதற்கமைய ஒவ்வொரு வணிக அலகுக்கும் ஒரு கொடுப்பனவை மட்டும் பெற முடியும். ஒரு பயனாளி ஒன்றுக்கு மேற்பட்டவற்றுக்கு தகுதி பெற்றிருந்தால் ஒவ்வொரு பிரிவின் கீழும் ஒரு கொடுப்பனவை மட்டுமே கோர முடியும். தேவையான நிதி ஏற்பாடுகள் பாதுகாப்பு அமைச்சிற்கான செலவின தலைப்பு இலக்கம் 103 கீழ் மேற்கொள்ளப்படும். பணம் செலுத்தல்கள் பிரதேச செயலகங்கள் மூலம் செய்யப்படும் என அந்த புதிய சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுவதாக அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல், வடமத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
அரசியல் காரணங்களுக்காக தனது வங்கிக் கணக்குகளை முடக்கியதாக குற்றம் சுமத்தி JP Morgan chase வங்கி மற்றும் அதன் தலைமை நிர்வாக அதிகாரி மீது ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வழக்கு தொடர்ந்துள்ளார். $5 பில்லியன் நஷ்ட ஈடு கோரி புளோரிடாவில் உள்ள மியாமி டேட் கவுண்டி நீதிமன்றத்தில் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கடந்த 2021ஆம் ஆண்டு ஜனவரியில் பதவியிலிருந்து விலகிய பிறகு அரசியல் பழிவாங்கும் நோக்கத்தில் JP Morgan வங்கி தனது கணக்குகளை முடக்கியதாக ட்ரம்ப் குற்றம் சுமத்தியுள்ளார். வங்கி நிறுவனமான JP Morgan chase மற்றும் அதன் தலைமை நிர்வாக அதிகாரி JP டிமோன் ஆகியோர் தனது வணிகங்களை அவசரமாக வேறு இடங்களில் வங்கி கணக்குகளை திறக்க கட்டாயப்படுத்தியதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாகவே இந்த இழப்பீட்டு வழக்கினை தான் தொடர்ந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் JP Morgan நிறுவனம் இந்த குற்றச்சாட்டுகளை நிராகரித்து அரசியல் காரணங்களுக்காக கணக்குகளை மூடவில்லை என்று வலியுறுத்தியுள்ளது. வழக்கு தொடர ட்ரம்புக்கு உரிமை உள்ளது. அதேபோல் வழக்கில் எங்களுடைய நியாயத்தை விவரிக்க எங்களுக்கு உரிமை உள்ளது என JP Morgan வங்கி தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு ட்ரம்ப் தொடுத்துள்ள இந்த வழக்கு நியாயமற்றது எனவும் அந்த வங்கி சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வெளிநாட்டு செய்திகள்.
ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் தலையீட்டினால் ஈரான் 800 பேரின் மரண தண்டனையை நிறுத்தியுள்ளது என தெரிவிக்கப்படும் கருத்து முற்றிலும் பொய் என ஈரான் தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை ஈரானின் தலைமை வழக்கறிஞர் அதிகாரபூர்வமாக தெரிவித்துள்ளார். ஈரானில் பொருளாதார நெருக்கடி காரணமாக விலைவாசி அதிகரித்ததால் அரசுக்கு எதிராக பொதுமக்கள் நடத்திய போராட்டம் வன்முறையாக வெடித்தது. இதன்போது போராட்டக்காரர்கள் கொல்லப்பட்டால் ஈரான் மீது தாக்குதல் நடத்துவோம் என ட்ரம்ப் எச்சரித்திருந்தார். இதனால் இரு நாடுகளுக்கும் இடையே போர் பதற்றம் நிலவியது. இதற்கிடையே தனது தலையீடு காரணமாக ஈரான் 800 பேரின் மரண தண்டனையை நிறுத்தியுள்ளது என ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் ட்ரம்ப் சொல்வது பொய் என ஈரான் தலைமை வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக கருத்து தெரிவித்துள்ள அவர், ட்ரம்ப் சொல்வது தவறானது எனவும் அப்படிப்பட்ட எந்த எண்ணிக்கையும் எங்களிடம் இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு நீதித்துறை அப்படிப்பட்ட எந்த முடிவையும் இதுவரை எடுக்கவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஈரானில் நாடு தழுவிய போராட்டம் காரணமாக மிகப்பெரிய அளவில் மரண தண்டனை நிறைவேற்றப்பட இருப்பதாகவும் கைது செய்யப்பட்ட சிலர் மரண தண்டனையை எதிர்கொண்டுள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ள நிலையில் இந்த விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.